நோ பக்கங்கடைய நான் உடனே சொல்றேன் மா புலிமா தர்றேன் என்னடா மேலே வெச்சிருக்கற அப்ப மேலே வெக்கிட்டடா என்னம்மா ஏய் நான் ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கடா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு குறாலும் கால் வெச்சு உள்ள பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்ன என்னைய என்ன பண்ணுவே அம்மா ஐயோ ஓ என்னம்மா இல்ல வந்தா என்னடா பாய் பாயின் குட்டி வாங்குது பையனை கூட்டிலாம் ஏண்டா இது போய் புய் மாத்திரை அடி இருக்கிறேன் என் வீடுக்கு வந்து தங்கிக்கும் மாசமான வாடகை கட்டிடுறான் நான் சரி ஓட்டமாய் பார்த்தேன் சூப்பர் ஊடுமா பலிங்கல் போட்டு வச்சுக்கான் அது மாதிரி கிச்சன் ரூம் பெட்ரூம் பாத்ரூம்

நาย எவ்ளோ சீரியஸா பேசுறீங்க சாரிடா நீ காமெடி போறியாமா காமெடி சாரி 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 மாத்து வேலையில கட்டரா கட்டரா நான் வெட்டுவா நான் தோட்டு குட்ட நான் வர போய் வெஞ்சவனே வரวะ கட்டணும் இல்லனா வீட்டை காலி பண்றானாம் அப்பறம் நீ என்ன பண்ணு படுத்து தூங்குறான நான் 6 மணிக்கு படுத்து தூங்கவே இல்ல 12 மணி வரை புரண்டு புரண்டு படுக்குறேன் காலையில வருவானே என்ன

இந்த வெடிலாம் ஜெயில வச்சிருந்தா ஆமா அந்த வெடிலாம் அவங்க கிட்ட போய் 1000 ரூபாய் குடுங்க குடி நிந்தேன வச்சா ரெண்டு பாம் செஞ்சு கொடுப்பானே ஆ அவனும் செஞ்சு குத்தான் ஏதோ வந்து நடுவுட்டு வெச்சிட்டு ரெண்டு கேஸ் இருந்து நல்லா கேஸ் தந்து விட்டு நெருப்பு வெச்சிட்டு பொட்டாட்டலாம் குண்ணு வெளிய ஓடி அடை பாரா மாடி போடிட்டோமா ஒரு செஞ்சல் கூட அங்க இல்ல தர மட்டமா ஆயி போச்சு இப்போ அவன் வந்து கேக்குறான் என்ன ஏன்டா இது போல பண்ணனும் கேக்குறான் அடங்கம்மா தாளியரக்கோ

ஆமா நம்மள மானத்தை வாங்கிடுவான் அதான் சொந்தக்காரங்க கிட்ட கை நீட்டாதடா இருக்காத கொன்ன கூட வந்து சொந்தக்காரங்க கை நீட்டு டேய் வாங்கி வா

டபு கெவடியா அப்பா நான் சொல்லுடா

Yeah. 8 வருஷம் 8 வருஷம் சும்மா ராஜி தா போனா அலங்காயி எதுமா பிட்டா என்னடா பிட்டா கட்ட முடியலடா பிடா ஏன்டா அது பெட் ஆப்டா அது பிட்டா ஸ்டைல் ஜெல் முடியான்னு நான் நான் சாமியா வெச்சுல ஐயா நான் சாமியா அரஞ்சன தரங்க சாவரி கடையவே અધીનક રાક્ષસ બે કે રાક્ષસ બે આ તોપા

டேய் என் நம்பு ரொட்டி சென்று மாசம் மாசம் மீட்டா சீங்க ஏன்னா மூணாவது மாசம் தான் நான் சோக்கியோ போட்டேன் போட்டேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

கொரங்கன தர அது அம்மா இவ்வளவு கோவத்துல இருக்காங்க ஏன் கோவமா நீ எதுவும் மனமாட்ட இருக்கானே டீ நாலு மாசம் நான் கை கால் ஐத்திங்கறேன் நான் ஏச்சற மனைவிக்கு கால் வளிச்ச அடிச்சிப்பிடி இருப்பேன் கால் உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமில்